அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மே மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். இந்த மே 7ஆம் தேதி அமாவாசை திதி வருகிறது. மே 23 பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி காலபுருஷனுக்கு 7வது ராசி. சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் மேஷத்தில் 20 நாளும் ரிஷபத்தில் ஆட்சி பெற்று 11 நாளும் சஞ்சாரம் செஞ்சு பலனை தர இருக்கிறார். ராசியை சுக்கிரன் பார்க்கிறார். மிக மிக சிறப்பு. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், அதாவது சுக்கிரன் அப்படின்னு சொன்னாலே ஒரு கலை அழகு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீட்டை பெயிண்ட் பண்ணுறது, அலங்காரம் பண்ணுறது, இன்டீரியர் டெக்கரேஷன் போடுறது, மாடுலர் கிச்சன், இப்படி வீட்டை அலங்காரம் பண்ணுறது மட்டும் இல்லை, இந்த ஒப்பனை கலைஞர்கள் அந்த அதாவது ஒரு விசேஷங்களுக்கு அலங்காரம் பண்ணுறாங்க இல்லையா, மாப்பிள்ளையை பெண்ணை, இது போன்ற தொழில் நடத்தக்கூடிய அன்பர்களுக்கும் கூட ஒரு அற்புதமான காலகட்டம். சினிமா கலைஞர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், அதாவது சினிமா டிபார்ட்மெண்ட்டில் தொலைக்காட்சியில் வேலை பார்க்கக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் ஒரு அற்புதங்கள் நடக்கும். நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை இல்லாமல் நான் சும்மா இருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியாது கலைஞர்கள். இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற மியூசிக்கை வாய்ப்பாட்டு, பின்னணி பாடகர்கள், மேடை பேச்சாளர்கள் யாராக இருந்த போதிலும் பார்த்திங்கன்னா ரொம்ப பிஸி ஷெட்யூல், நல்ல சம்பாத்தியம் இருக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பர். அப்போ குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் 2ஆம் இடத்தை சனி பார்த்துட்டு இருந்தார்.
சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருந்துச்சு. கொடுக்கல் வாங்கல் சரியாக ஃபங்க்ஷன் ஆகலை, கொடுத்தா பணம் வசூலாகலை. இப்போ இனி அப்படி கிடையாது. இப்போவும் சனி இருக்கிறார், சனி பார்க்குறார், குரு பார்க்குறார். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அப்போது குடும்பத்தில் பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேருவார்கள். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் இதனால் வரைக்கும் மதிப்பு மரியாதை இல்லாமல் இருந்தது. இப்போது நல்ல உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். மற்றபடி வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நண்பர்களாலும் வீடே களைகட்டும். பணம் பல வகையில் பையை நிரப்பும். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலமாக இந்த மாதம் விளங்கப் போகிறது. வீட்டில் அமைதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், குதூகலம் இருக்கும். எல்லாம் குடும்ப கணவன் மனைவி ஒற்றுமை நிச்சயமாக ஏற்படும். இந்த 3ஆம் இடத்த அதிபதி எங்கே இருக்கிறார்? 8ஆம் இடத்துக்கு இருக்கிறார். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்குமா? நடக்கும். எடுத்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகுமா? ஆகும். இப்படி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த 4ஆம் வீட்டை வேற குரு பார்க்கிறார். இந்த 4ஆம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக அமையும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 4ஆம் இடத்தை குரு பார்க்கல, நினச்ச காரியம் கைகூடி வரல. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அசையா சொத்துக்களை வாங்குவீர்கள். வீடு கட்டணும்னா வீடு கட்டுவீங்க, ஃப்ளாட்டு வாங்கணும்னா ஃப்ளாட்டு வாங்கி, காலி மனை வாங்கணும், இந்த தோட்டம் வாங்கணும், துறவு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை உங்கள் நீண்ட நாள் அபிலாஷைகள் எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு. வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு அதை வச்சு பொழப்பு நடத்தி நல்ல சம்பாத்தியம் கிடைக்குமா? நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். இப்போ சுகவாசியாக இருக்க போகிறீங்க. இப்போ இந்த மே மாதத்தில் இந்த துலா ராசியில் பிறந்தவங்களை பெண்களுக்கு ரொம்ப சுகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். புண்ணிய சனி, அதாவது சிவ கடாட்சம் 100% உண்டு. போன ஜென்மத்தில் படி இந்த காலகட்டம் நீங்கள் நல்லது அனுபவிக்கணும்னு விதி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அனுபவித்தே தீரணும். நல்லது நான் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறது நல்லதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6ல் ராகு இருக்கிறது அஷ்டலட்சுமி யோகத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த 3, 6, 11 ராகு கேதுக்கள் போய் அமர்ணுங்க.
அப்போது ராகு 6ல் இருந்தார்னு சொன்னால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றுமே இல்லை. அஷ்டலட்சுமி யோகம், அதாவது பணம் பல வகையில் பையை நிரப்பக்கூடிய காலகட்டம். எப்படி தொழில் சிறந்து விளங்கும், தொழிலில் ரொம்ப முன்னேற்றகரமான ஒரு சூழல். கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும், கடனை வச்சு தொழிலை இம்ப்ரூவ் பண்ணுங்கள், இல்லை தொழிலை மாற்றி அமைங்க, இன்னொரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணுங்க, சிறப்பாக அமையும். இல்லை நான் வெளிநாடு போகணுங்க, அங்கே போய் தொழில் பண்ண போகிறேன், வெளிநாட்டுக்கு உத்தியோகத்துக்கு போக போகிறேன், தாராளமாக போங்க. வெளிநாட்டுக்கு போய் சம்பாதி இங்கன்னா ரெட்டிப்பு வருமானம் வரும், ரெட்டிப்பு சந்தோஷம். இன்னும் குடும்பத்தை விட்டு பிரியணும், அவ்வளோதான். மற்றபடி சொந்த மண்ணை விட்டு பிரியணும், குடும்பத்தை கூட இட்டும் போயிடுவீங்க. சொந்த மண்ணை விட்டுட்டு பிரியணும், உறவினர்களை விட்டு பிரியணும் அப்படின்ற ஒரே ஒரு கோட்பாடு தான் இருக்கும் மொழியை மைனஸு, மற்றபடி எல்லாமே ப்ளஸ்ஸு தான். அதாவது உங்களுக்கு எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ், இந்த கம்ப்யூட்டர், ஸ்பேர் பார்ட்ஸ், லேப்டாப் போன்ற விஷயங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்க, அதை விற்பனை பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே சிறப்பான காலகட்டம். அது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ், உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். உங்கள் ஜாதக அமைப்புப்படி நீங்கள் இப்போ பிறந்த ஜாதக அமைப்புப்படி நீங்கள் வெளிநாடு போகணும் அப்படின்னு ஒரு விதி இருந்தால் தாராளமாக கிளம்புங்க. வெளிநாட்டுக்கு போய் நீங்கள் நல்லா சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. முதல்ல எதிரிகளே இருக்க மாட்டாங்க. கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்கிற இடத்துல நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். இந்த 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்து ராசியை பார்க்கிறார். ஆனால் சனி பார்வை பெறுகிறார். இருந்த போதிலும் ராசிநாதன் நல்ல நிலையில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் இடத்து அதிபதியான சூரியனை முதல் 15 நாள் உச்சம் பெற்ற சூரியனை சனி பார்க்கிறார். அப்போ மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரக்கூடும். அல்லது நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் 11th வரல சக்ஸஸ் ஆகாமல் போகலாம். பட் இருந்தாலும் அதுக்கப்புறம் 15 தேதிக்கு பிறகு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்க, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பதவியில் இருக்கும் அன்பர்கள், அரசு அதாவது உங்களுக்கு இந்த சூரியன் அப்படின்னு சொன்னாலே தகப்பனுடைய நிலையும் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது. தேக ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படலாம். சமூகத்தில் அவர் பெயர் புகழ் குறையக்கூடிய ஒரு நிலை கூட ஏற்படலாம். அரசியல்வாதிகள் எச்சரிக்கையாக இருக்கணும். தம் மேலிடத்தில் கொஞ்சம் பார்த்து பேசணும், எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். பத்திரிகை துறையாகட்டும், எழுத்துத்துறையாகட்டும், மீடியா துறையாகட்டும், சினிமா துறையாகட்டும், அரசாங்கத்தில் பணிபுரியும் அன்பர்கள், தனியார் துறையில் இருக்கிறவங்க, சொந்தமாக கடை கண்ணி வச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம் நல்ல சம்பாத்தியத்தை பெற்றுத்தரும். குறிப்பாக இந்த கமிஷன் பிஸ்னஸ், அதாவது முதல்ல இல்லாத வியாபாரம் பண்ணுறாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பாக வேலை வாக்கு பார்த்து நல்ல சம்பாத்தியத்தை பெறுவீங்க. செலவினங்கள் ஏற்படும், சுப செலவுகளே ஏற்படும். மற்றபடி குறைவொன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய அதாவது தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள். இந்த துலா ராசிக்கு 8, 9, 10 சந்திராசிரம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணுங்க. சந்திராசிரம நாளில் நம்ம சொந்த வண்டியில் கூட ஆஃபீஸ் போகாதீங்கன்னு சொல்லுவோம். நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம். பாதியில் நின்று போச்சுன்னா வேலைக்கு டயத்துக்கிட்ட போக முடியாது. அதனால் வாடகை வண்டியில் போனீங்கன்னா போய் அது ரிப்பேர்னாலும் கேன்சல் ஆகி இன்னொரு வண்டி மாற்றி போயிட்டே இருக்கலாம். அடுத்த 5 நிமிஷத்தில் மாறி போயிட்டே இருக்கலாம். ஆனால் சொந்த வண்டிலாம் ரிப்பேர் பண்ணி தானேங்க எடுத்துகிட்டு போகணும். அதனால் மன உளைச்சலை ஏற்படுத்தும். வேலை பார்க்குற இடத்துலையும் சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. மற்றபடி இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். பணம் பல வகையில் பையை நிரப்பக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த மே மாதம் இந்த ராசி அன்பர்களுக்கு. வாழ்க வளமுடன்.